அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 138 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 139வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த கிதாபில் நாம் பாடத்துடன் சேர்த்து பயிற்சிகளையும் தொடர்ந்து கண்டு கொண்டிருக்கின்றோம். பயிற்சிகளையும் தொடர்ந்து காண்பதால் தான் இந்த பாடத்தில் நம்மளுக்கு இல்லாத சில சந்தேகங்களும் இந்த பயிற்சியின் மூலம் நீங்கும். இன்னும் அதை மறக்காமல் இருப்பதற்கும் இந்த பயிற்சி உதவியாக இருக்கின்றது. வாருங்கள், பாடத்துடன் பயிற்சியும் சேர்த்து பார்க்கும் பொழுது அரபி இலக்கணத்தில் நாம் நன்கு விளங்குவதற்கு அது ஒரு பாலமாக இருக்கும். இந்த அரபி இலக்கணத்தை நன்கு விளங்கி குர்ஆன் ஹதீஸை விளங்குவதற்கும் அரபி மொழியை விளங்குவதற்கும் அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். லன் நாஃபியத்து லில் ஜின்சி, ஒரு ஜின்சிற்கே நஃபி செய்யக்கூடிய, ஒரு இனத்திற்கே இல்லை என்று அர்த்தம் கொடுக்கக்கூடிய லா. இந்த பாடத்தை ஜின்ஸ் என்றால் என்ன, அதற்கு நஃபி செய்வதென்றால் என்ன என்று பார்த்தோம். அது அமல் செய்ய வேண்டும் என்ன அமல் செய்யுமோ, இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாவும் அமல் செய்யும். அந்த அமல் இந்த லாவும் செய்யும். அதற்கு சில சட்டங்கள் நிபந்தனைகளையும் பார்த்தோம். அந்த லாவுடைய இஸ்மு முலாஃப் முலாஃபிலிஹியாக வரும், இல்லாட்டி முலாஃபுக்கு ஒப்பானதாக வரும், இல்லை என்றால் முலாஃபு இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்த ஒரு வார்த்தையாக வரும் என்று பார்த்தோம். இந்த மூன்றாக வரும் பொழுது முலாஃபு ஆக இஸ்மு, லாவுடைய இஸ்மு முலாஃபாக வந்தால் எப்படி படிக்க வேண்டும்? நசபுடைய காலத்தில் படிக்க வேண்டும். அதே போல முலாஃபுக்கு ஒப்பானதாக வந்தால் நசபுடைய காலத்தில் படிக்க வேண்டும். இலாஃபத் இல்லாமல் தனிப்பித்து வந்தால் அப்பொழுது எதை கொண்டு நசபு செய்யப்படுமோ அந்த அமல், அப்ப ஃபத்தஹை கொண்டு என்றால் ஃபத்தஹை கொண்டு நசபு செய்யப்பட்டால் ஃபத்தஹின் மீது மபனியாக படிக்க வேண்டும். யாவை கொண்டென்றால் யாவை கொண்டு, கசரை கொண்டால் கசரை கொண்டு, அதன் எதன் மீது கொண்டு நசபு செய்யப்படுமோ அதை கொண்டு நசபு செய்யப்பட்ட நிலையில் மபனியாக படிக்க வேண்டும். இதை பற்றி தெளிவான பாடங்களை நாம் கடந்த பாடத்தில் முழு பஹஸையும் ஆய்வையும் நாம் படித்தோம், அதை தெரிந்து கொண்டோம். இன்னும் சில நிபந்தனைகளும் இருக்கின்றன என்பதை பார்த்தோம். என்ன நிபந்தனைகள்? இரண்டும் நக்கிராவாக இருக்க வேண்டும் என்ற அந்த நிபந்தனை. அதே போல் லாவுக்கு முன்னால் ஜர்ருடைய ஹர்ஃப் வரக்கூடாது, பிலா என்ன ஏதாவது ஹர்ஃபோட ஜர்ரு வரக்கூடாது. அதே போல லா இன்னும் அதோட இஸ்முக்கு நடுவில் பிரிக்கக்கூடிய எந்த வார்த்தையும் வரக்கூடாது, இரண்டும் சேர்ந்துதான் வர வேண்டும் என்ற நிபந்தனைகளாம் பார்த்தோம். இந்த நிபந்தனைகள் ஒன்று போனால் அது என்ன செய்யாது, அமல் செய்யாது என்பதை எல்லாம் கடந்த பாடங்களில் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த பாடத்துடைய பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். வாருங்கள். இப்போ 10வது பயிற்சி பாருங்க.
எப்பவுமே என்ன செய்வாங்க, கடைசியா கவிதை தானே தருவாங்க. அதே போல இங்கேயும் ரெண்டு கவிதை கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இஷ்ரஹ் விவரி அஹதல் பைத்தேனில் ஆத்தியனி, பின்வரக்கூடிய இரண்டு கவிதைகளில் ஒன்றை விவரி, அரிபுகு இன்னும் அந்த ஒரு கவிதைக்கு என்ன செய், ஏறா கொடு. ரெண்டு கவிதை அவங்க கொடுத்துட்டாங்க, இருந்தா ஒண்ணு மட்டும் விவரிச்சா நம்மளுக்கு போதும். அதே போல ஒண்ணுக்கு என்னது ஏறா கொடுத்துட்டா போதும். அதனால நம்ம என்ன செய்வோம், சும்மா அர்த்தம் மட்டும் வைத்து விடுவோம் ஒரு கவிதைக்கு, சின்ன விளக்கம் கொடுத்து விட்டு அதுக்கு பிறகு ரெண்டாவது ஒன்னொன்னு கவிதைக்கு விளக்கம் கொடுத்து அதுக்கு ஏறாவும் கொடுத்து விடுவோம். இப்ப பாருங்க, வலா ஹைர ஃபி ஹுஸ்னில் ஜுசூமி, உடல்களின் அழகிலே எந்த ஒரு நல்லதும் இல்லை. இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த கவிதையில் உடல் எவ்வளவு அழகா இருந்தாலும், உடல் எவ்வளவு வெளித்தோற்றம், வெறும் பார்க்க அழகா இருக்காங்க, முகம் அழகா இருக்கு, இந்த மாதிரி உடல் தோற்றம் ஒருத்தவங்களுக்கு, ஒரு மனிதனுக்கு என்னவா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு, பார்த்தாவே என்ன அது எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு, அழகு இருக்கு. சரியா? அப்படி அழகு இருந்தாலும் அதுல எந்த ஒரு நல்லதும் இல்லை. அப்படி அழகா இருந்து என்னது, ஒரு நல்லதுக்கும் அது பயன் இல்லை, அதுல எந்த ஒரு நல்லதும் நம்மளுக்கு இல்லை. ஏன் உடல் அழகாக இருந்து அது எந்த கயிறும் அதுல இல்லைன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய உள்ளம் மட்டும், அவனுடைய அறிவுகள் மட்டும், அவனுடைய அறிவும் உள்ளமும் என்னவாக இல்லை என்றால், அந்த உடலை அலங்கரிக்கவில்லை என்றால் அந்த உடல் அழகுக்கு எந்த ஒரு மதிப்பும் இல்லை என்பதை இந்த கவிதை சொல்கிறது. இப்ப வெளியே மட்டும் அழகா இருக்கான், ஆனா அவன் என்ன படிப்பு இல்லை, குணம் இல்லை, இப்ப அவனை யாரும் மதிப்பாங்களா? யாரும் மதிக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன, அப்ப உடல் அழகுடன் எப்பொழுது அறிவும் சேர்கிறதோ, புத்திசாலி கூர்மையும் நற்குணங்களும் சேர்கிறதோ, அப்பொழுதுதான் அந்த உடல் அழகுக்கு என்ன இருக்குது, மதிப்பு இருக்குது. வெறும் உடல் அழகு மட்டும் வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியாது, எனக்கு உடல் அழகு இருக்கு, நான் சிறந்தவன் அப்படின்னு அதுல எந்த ஒரு சிறப்புமே அந்த உடல் அழகுல இல்லவே இல்லைன்னு சொல்றாங்க. சரியா? இப்போ உடல் அழகை வச்சுட்டு இங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. சரியா? அதுதான் இங்க கவிதையிலே நம்மளுக்கு சொல்ல வராங்க பாருங்க. அப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, லா கைர ஃபி ஹுஸ்னில் ஜுசூமி, உடல்களின் அழகிலே எந்த ஒரு சிறப்பும் இல்லை, எந்த ஒரு கயிறு நல்லதும் இல்லை. நுபுலிஹா, இப்ப நுபுலிஹா என்றால் அதனுடைய நுபுல் என்றால் மேன்மைன்னு அர்த்தம். அப்ப உடலின் அந்த உடல்களின் மேன்மையிலும் அந்த உடல்களின் அழகிலையும் எந்த ஒரு நல்லதும் இல்லை. இதாலம் தசின் ஹுஸ்னல் ஜுசூமி, அந்த உடல்களின் அழகை அலங்கரிக்கவில்லை என்றால் உகூலு, அறிவுகள் அந்த உடல்களின் அழகை அலங்கரிக்கவில்லை என்றால் அந்த உடல்களின் அழகிலேயும் இன்னும் அதனுடைய வனப்பிலேயும் எந்த ஒரு நல்லதும் இல்லை. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம்? ரெண்டாவதுக்கு தான் விளக்கம் கொடுத்து அதுக்கு தான் என்ன செய்ய போறோம்? யாரா வழங்க போறோம். அதனால் ரெண்டாவது கவிதை இதுக்கு என்ன விளக்கம் என்றால், இங்கு சகிப்புத்தன்மையை பத்தி கவிஞர் சில விஷயங்களை நமக்கு சொல்லித்தர விரும்புகிறார். என்ன என்றால், சகிப்புத்தன்மை. நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை சகிச்சுக்கிட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி மன்னித்து விடுவோம். இன்னும் சில பேரு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை சகிச்சுக்கிட்டு வாழ்வாங்க. இந்த மாதிரி சகிப்புத்தன்மை என்பது ஒரு புகழக்குரிய ஒரு நல்ல ஒரு குணம்தான். அந்த குணத்தில் என்ன இல்லை, எந்த ஒரு மாற்றமும் இல்லை, புகழுக்குரியதுதான். ஆனால் அதுக்கென்று ஒரு அந்த புகழை, அந்த சகிப்புத்தன்மை என்பதை எப்பொழுது நல்லதாக இருக்கும் என்றால், மற்றவர்கள் அதை தவறாக என்னது யூஸ் பண்ணாம இருக்கும் வரைதான். நம்ம அந்த ரொம்ப சகிச்சுக்கிட்டே போனோம்னா, எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டே இருந்தோம் என்றால் என்ன ஆகும்? நம்மளை பயன்படுத்தி கொள்ள ஆரம்பிப்பார்கள். இப்ப பாருங்க, மத்த ஒரு உதாரணத்துக்கு ஒரு வேலை செய்யக்கூடிய இடம், அந்த வேலை செய்யக்கூடிய இடத்தில் என்ன செய்யறாங்க, எல்லாரும் என்ன செய்யறாங்க, கரெக்டா அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்யறாங்க. ஒரு மனிதர் மட்டும் என்ன செய்யறாங்க, எக்ஸ்ட்ரா வேலையை அவங்களுக்கு கொடுக்குறோம்னு நினைச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்ட்ரா வேலையை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மற்றவங்களாம் என்ன செய்வாங்க, எக்ஸ்ட்ரா வேலையை கொடுத்தா முகம் காட்டிடுவாங்க, முகம் சுழிச்சுக்கிட்டு போயிடுவாங்க, செய்ய மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. இவர் மட்டும் பரவாயில்லன்னு சொல்லி சகிச்சுக்கிட்டு பரவாயில்ல பண்ணலாம்னு சொல்லி சகிச்சுக்கிட்டு பண்ணா, ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை அப்படி எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க ஃபர்ஸ்ட் டைம், அப்போ நம்ம சகிச்சுக்கிட்டு செஞ்சிட்டோம். அதே ரெண்டாவது டைமும் ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொடுப்பாங்க, அப்பயும் அவன் சகிச்சுக்கிட்டு செய்யறான். ஆனா போக போக என்ன ஆகும்னா, இக்கட்டான சூழ்நிலையில சும்மா இருந்தாலும் போய் கொடுத்துருவான், அவன் தான் செய்யறானே. அப்ப ரெண்டு தடவை சகிச்சுக்கிட்டு நம்ம ஏத்துக்கிட்டோம்னா மூணாவது தடவை என்னது, எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலை இல்லாட்டியாலும் என்ன செஞ்சிருவாங்க, வந்து பரவாயில்ல நீ செய்ய, அதான் அவன் தான் மூஞ்சி காட்டாம எது சொன்னாலும் செய்யறானே அப்படின்னு நம்ம சகிப்புத்தன்மையை தவறாக பயன்படுத்திப்பாங்க. அப்ப ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக நம்ம சகிச்சுக்கிட்டு போறோம், அது நல்ல குணம். ஆனா அது போக போக அதுவே நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, தவறாக நம்ம சகிப்புத்தன்மை பயன்படுத்திக்கிறாங்கன்னு போயிருச்சுன்னா அது அந்த சகிப்புத்தன்மையில எந்த நன்மையும் இல்லை. அது நம்மளே நம்மளே ஏமாத்தி கொள்வதாக அந்த சகிப்புத்தன்மை இருக்குது. அதனால ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சகித்து கொண்டு நல இருப்பது என்பது மிக பெரும் ஒரு குணம், யாருக்குமே இல்லாத ஒரு உயர்ந்த குணம் அந்த சகிப்புத்தன்மை. ஆனால் அந்த சகிப்புத்தன்மை என்ன ஆயிடக்கூடாது, நம்மளை பயன்படுத்தி கூட தவறான நம்மளை பயன்படுத்திக்க கூடியதுக்கு அது வழி வகுத்துறக்கூடாது. அந்த சகிப்புத்தன்மையில என்ன இல்லை, ஒரு நல்லதும் இல்லை. அது வந்து நம்மளை நாமளே என்ன செய்து கொள்வது, தாழ்த்து கொள்வதும், நம்மளை நாமளே பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம என்ன செய்யறோம், அப்படி இறங்கி போடுவதும் அது சரியானது இல்லை. அது சகிப்புத்தன்மை நல்ல சகிப்புத்தன்மை இல்லை. ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்காக நீங்க செய்யற அந்த சகிப்புத்தன்மை அதுதான் உயர்ந்தது. இந்த மாதிரி அவங்க நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, அந்த நம்மளுடைய சகிப்புத்தன்மை அந்த குணத்தை தவறாக பயன்படுத்திக்கிறாங்கன்னு தெரிஞ்சு நம்ம அதை சகிச்சுக்கிட்டு இருந்தோம்னா அப்ப எதிர்த்து கேட்கணும். சரியா? அந்த மாதிரி சமயத்துல நம்மளை தவறா பயன்படுத்துறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா சும்மா இருக்கக்கூடாது, எதிர்த்து கேட்டுறணும். ஏன் நான் ஏன் செய்யணும், ஏதோ அன்னைக்கு கொடுத்தீங்க அப்படின்னு ஏதோ ஒண்ணு நம்ம என்ன செஞ்சிடணும், பட்டுன்னு கேட்டுறணும். அந்த மாதிரி கேட்டால்தான் சகிப்புத்தன்மையின் குணம் மத்தவங்களுக்கு புரியும். இவங்க கொஞ்சம் சரியா என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்கன்னு. சரியா? அப்ப ரோஷம் வரணும். சரியா? நம்மளே கட்டுக்குள் இல்லாமல் சில வார்த்தைகளை சொல்லணும். அந்த சமயத்துல நம்மளை தப்பா பயன்படுத்துறாங்கன்னா நம்ம சகிப்புத்தன்மை நம்மளுக்கு உள்ள அந்த நல்ல குணத்தை யாராச்சும் தப்பா பயன்படுத்துறாங்கன்னா அப்ப அந்த வார்த்தையை சொல்லணும். இல்லாட்டி அந்த குணத்துக்கு நம்மளை பயன்படுத்திக்கிட்டு அந்த குணத்தை அவங்க இலக்காரமா நினைச்சிருவாங்க. சரி, அந்த குணத்தை இலக்காரமா நினைச்சுக்கிட்டு நம்மளை பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. இந்த பல பேர் இருக்காங்க, எத்தனையோ நல்லவர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி சகிப்புத்தன்மையுடன் வாழக்கூடிய எத்தனையோ பேர் அந்த மாதிரி இருக்கவங்களதான் பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி பல வேலைகளை சொல்லி பரவாயில்ல அவன் எது சொன்னாலும் செய்வான் அப்படின்னு சகிப்புத்தன்மை அவங்களுக்கும் தெரியும், அது நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றது அது தெரிஞ்சு அவங்க அமைதியா இருக்காங்க. இது நல்ல சகிப்புத்தன்மை இல்லை, அதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படி இருக்கிறதுல. அப்ப அந்த மாதிரி இதுல நம்ம எடுத்து நம்மளுடைய எதிர்ப்பை நம்ம அந்த மாதிரி நேரத்துல காட்டினாதான் நம்மளுடைய சகிப்புத்தன்மையுடைய மதிப்பு அவங்களுக்கு புரியும்னு கவிஞர் அவங்க சொல்ல வராங்க. அதெல்லாம் அவங்க பாருங்க, வலா ஹைர ஃபீ ஹில்மின், சகிப்புத்தன்மையில எந்த ஒரு நல்லதும் இல்லை, எந்த ஒரு நல்லதும் இல்லை. இதாலம் தகுன் லஹு, அந்த சகிப்புத்தன்மைக்கு ஆகி இல்லை என்றால் பவாதிரு பேச்சுக்கள். எத்தகைய பேச்சுக்கள்? அதாவது யோசிக்காம பேசணும்பாங்களா, அதுக்குதான் பவாதிர் என்ற யோசிக்காமல் பட்டுன்னு பேசிட்டேன்பாங்கல்ல கோவத்துல, அந்த மாதிரி பேச்சுக்கு தான் பவாதிர் என்பாங்க சொல்லுவாங்க. இப்ப யோசிக்காமல் பேசுபவர்கள் அந்த சகிப்புத்தன்மைக்கு ஆகியில்லை என்றால் எத்தகைய பேச்சுக்கள்? தஹ்மி, அந்த பேச்சுக்கள் பாதுகாக்கும். சஃப்வஹு, அந்த சகிப்புத்தன்மையின் சஃப்வஹு தூய்மையை பாதுகாக்கும். ஐயோ கத்தரா, கலங்கப்படாமல், அந்த சகிப்புத்தன்மையின் தூய்மையை கலங்கப்படாமல் பாதுகாக்குமே அத்தகைய பேச்சுக்கள் அந்த சகிப்புத்தன்மைக்கு ஆகியில்லை என்றால் அந்த சகிப்புத்தன்மையில எந்த ஒரு நல்லதும் இல்லை. சரியா? அப்ப பவாதிர் இருக்கணும்.
என்னது யோசிக்காம சில டைம் என்ன செஞ்சிடணும், நம்மளை தப்பா அந்த தூய்மையை கலங்கப்படுத்தாமல் பாதுகாக்கக்கூடிய அந்த பேச்சுக்கள். சரியா? அந்த பேச்சுக்கள் மட்டும் சகிப்புத்தன்மைக்கு இல்லை என்றால் அந்த சகிப்புத்தன்மையிலே எந்த ஒரு நலவும் இல்லை. இப்ப வாருங்கள், அவங்க சொன்ன அந்த ஏராபை இப்ப பாத்துருவோமா? வாருங்கள். இப்ப கடைசி பயிற்சியுடைய ஏரா பாருங்க. இப்ப லா ஹைர, இதுதான் நம்ம பாடத்துக்கும் இந்த கவிதைக்கும் சம்பந்தமானது. வலா வாவு வந்து அல்வாவு பிஹசபி மா கபலஹா, அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்றை கவனித்தை கொண்டு ஏராப் கொடுக்கப்படும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கவிதையை கவனிச்சுதான் இந்த வாவுக்கு நம்ம ஏராப் கொடுக்க முடியும். அதை தான் இங்க சொல்றாங்க. அந்த வாவுக்கு முன்னால் உள்ள ஒன்றை கவனிப்பதை கொண்டு ஏராப் வழங்கப்படும். லா என்பது நாஃபியத்துல் ஜின்சி, ஜின்ஸுக்கே லஃபி செய்யக்கூடியது, இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியது. அதனால்தான் ஹைரே இல்லை, எந்த ஹைரும் இல்லைன்னு அர்த்தம் வச்சோம். ஹர்ஃபுன் மபுனியுன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியான ஹர்ஃப் ஆகும். லாவுக்கு என்னது? அலிஃப் தானே. அப்ப அலிஃப்னா சுக்குன் மட்டும் தானே வரும். அப்ப சுக்குனின் மீது மபுனியான ஒரு ஹர்ஃப் ஆகும். அத்த ஹைர என்பது இஸ்முலா அன் நாஃபியத்தி லில் ஜின்சி, ஜின்ஸுக்கு நஃபி செய்யக்கூடிய லாவுடைய இஸ்மாகும். இப்ப இந்த லா இருக்குல்ல, இதான் ஜின்ஸுக்கு நஃபி செய்ய, ஜின்ஸு என்பது நம்ம முன்னாடியே பல தடவை சொல்லிட்டோம் பாடத்தின் ஆரம்பத்திலே. என்னது அரபியிலே நம்ம படிச்சு மனப்பாடம் பண்ணோம், அதோடைய விளக்கத்தையும் நம்ம மேலேயே சொல்லிட்டோம்ல. இப்ப ஜின்ஸுக்கே இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய லாவுடைய இஸ்மாகும். இப்ப இஸ்முக்கு நசபு தானே, அப்ப அதுதான் சொல்றார்கள் மபுனின் அலல் ஃபதஹி ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்திலே ஃபதஹின் மீது மபுனியாகும். இப்ப நசபுடைய இடத்துலதான் இருக்கு, ஆனா ஃபதஹின் மீது மபுனி. அதான் ஹைரன் என்ன செஞ்சோம், ஃபதஹின் மீது மபுனி கொடுத்தோம். அடுத்து ஃபி, ஃபி என்பது ஹர்ஃபு ஜர்ரின் மபுனியுன் அலா சுக்கூனி, ஜர்ருடைய ஹர்ஃப் ஆகும். பின்னாடி வரக்கூடியதுக்கு ஜர்ரு செய்யும். அதே போல சுக்குனின் மீது மபுனி. ஃபீன் யாக்கு என்ன செஞ்சோம், சுக்குன் தானே, அப்ப யாவின் சுக்குனின் மீது மபுனியாகும். அடுத்து பாருங்க ஹில் மின், அப்ப அது பாருங்க இஸ்முன் மஜ்ரூருன் பி ஃபி, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். அப்ப ஃபி ஜாரு ஹில்ம்ன்றது மஜ்ரூர். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் இந்த இஸ்முடைய ஜர்ரு செய்யப்பட்ட இந்த இஸ்மின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். கஸ்ரா தானே கொடுத்தோம். வல் ஜார் வல் மஜ்ரூரு, இன்னும் ஜாரும் இன்னும் மஜ்ரூரும் ஆகிறது ஹபருலா, லாவுடைய ஹபர் ஆகும். இந்த ஜாரு மஜ்ரூர் சேர்த்து ஹபருலா. சரியா? அப்ப மேல சொன்ன அந்த ஹைர் என்பது இஸ்முலா, இந்த ஃபி ஹில்மின்றது ஹபருலா. இதா என்பது அதாத்துன் ஷர்த்தியத்துன், நிபந்தனையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு வார்த்தையாகும். அப்ப இது நிபந்தனையை சுட்டி காட்டக்கூடியது. சரியா? கைரு ஜாசிமத்தின், ஜஸ்மு செய்யாததா இருக்கும். இந்த இதான் என்ன செய்யாத, ஜஸ்மு செய்யாத. சில ஷர்த்துடைய வார்த்தைகள் ஜஸ்மு செய்யும்ல, ஆனா இந்த ஷர்த்துடைய ஷர்த்தை சுட்டி காட்டக்கூடிய இந்த வார்த்தை ஜஸ்மு செய்யாது. அதான் சொல்றான் கைரு ஜாசிமத்தின், ஜஸ்மு செய்யாததா இருக்கும். லர்ஃபுன், அப்ப இது லர்ஃபாக இருக்கும், காலத்தை சுட்டி காட்டும். மப்னியின் அல சுக்குனி, சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். இதுதான் என்ன வந்திருக்கு, அலிஃப் வந்திருக்கு. அதனால அலிஃப்னா சுக்குன் தானே, அப்ப சுக்குனின் மீது மப்னியாகும். அப்ப தகுல்லஹு, அதற்கு ஆகி இல்லாத பொழுது அப்படின்னு என்ன செய்யணும், இது லர்ஃபையும் சுட்டி காட்டும்.
சரியா? அப்போ ஒரு காலத்தை சுட்டி காட்டக்கூடிய வார்த்தையாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்துல இருக்கிறது. நசபுடைய இடத்துல யாருக்கு? லர்ஃபுக்கு ஏராபில் இடம் இருக்கிறது அல்லவா? என்ன ஏராபு? நசபு. அதுக்கு நசபு செய்யணும். லர்ஃபாக வந்தால், ஜமானாக வந்தாலும் மக்கானாக வந்தாலும் என்ன செய்யணும்? அதுக்கு நசபு செய்யணும். அதனால்தான் இதா என்பது லர்ஃபு காலத்தை குறிக்கக்கூடியது. அதனால்தான் நசபுடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து லம் என்பது அதாத்து நஃபீன், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய வார்த்தையாகும். ஜஸ்மின், ஜஸ்மு செய்யக்கூடிய வார்த்தையாகும். இப்ப பின்னாடி வரக்கூடிய முலாரியான ஃபேலுக்கு என்ன செய்யும்? ஜஸ்மு செய்யும். வ கல்பின், இன்னும் முலாரியான அந்த அர்த்தத்தை மாலியாக, அதாவது வருங்காலத்தை குறிக்கக்கூடிய அந்த அர்த்தத்தை மாலியான அர்த்தமாக புரட்டக்கூடிய வார்த்தையாகும். கல்புனா புரட்டுதல். அப்ப அந்த அர்த்தத்தை புரட்டக்கூடிய ஒரு வார்த்தையாகும் அதாத்துன்ற இந்த ஹர்ஃப் என்பது. மபுனியாத்தன் அலா சுக்கூனி, சுக்கூனின் மீது மபுனியாகும். லம்மன் மீமுக்கு சுக்கூன் தானே கொடுத்தோம். அதான் பாருங்க. அடுத்து தக்கூன் என்பது ஃபேலுன் முலாரியும் மஜ்சூம்னு பில்லம், அதாவது வருங்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் வினை சொல்லாகும். இது லம்மு நுழையும் பொழுதுதான் என்னவாகுது? அது மாதிரியான அர்த்தம் கொடுக்கணும். அதே போல லம்மை கொண்டு ஜஸ்மு செய்யப்பட்டது. அப்ப லம்மு ஜாசிமு, தக்கூன் என்பது மஜ்சூமு. இப்ப அலாமத்து ஜஸ்மிஹி, இன்னும் அந்த முலாரியான ஃபேலின் ஜஸ்மின் அடையாளமாகிறது சுக்கூனு, சுக்கூன் ஆகும். இப்ப நூனுக்கு சுக்கூன் தானே கொடுத்தோம், தக்குன் அப்படின்னு, அதோடைய அடையாளம் சுக்கூன் ஆகும். அடுத்து பாருங்க லஹு. இப்ப லஹு என்பது அல்லாமு, இந்த லாம் என்பது ஹர்ஃபு ஜர், ஜருடைய ஹர்ஃப் ஆகும். அப்ப பின்னாடி மஜ்ரூரு. சரியா? வல் ஹா, இன்னும் ஹாவாகிறது. இந்த ஹூ வந்துச்சுல, இந்த ஹா என்பது லமீருன், மூன்றாவது ஆளை குறிக்கக்கூடிய ஒரு லமீராகும், ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீராகும். மப்னியன் அலல் லம்மி ஃபி மஹல்லி ஜர்ரி, ஜர்ருடைய இடத்துல இருக்கக்கூடிய, ஏன்னா லாம் ஜாரு, இந்த லஹு, இந்த ஹூ வந்து மஜ்ரூர், அதனால சொல்றாங்க ஜர்ருடைய இடத்துல இருக்கக்கூடிய லம்மின் மீது மப்னியாகும். அப்ப லஹூன்னு என்ன செஞ்சோம்? லம்மு தானே படிச்சோம். இப்ப மப்னி என்ன செய்யாது? அதனுடைய யாராபு முன்னால் ஆமின் மாறுவதை கொண்டு அந்த வார்த்தையில் எந்த ஒரு மாற்றமும் வராது. அந்த வார்த்தையின் கடைசியில் எந்த ஒரு மாற்றமும் வராது என்றால் அதுதான் மபுனி. அதனால்தான் லம்மின் மீது மபுனி. இங்க மஜ்ரூராக இருந்தாலும் அதுல எந்த ஒரு மாற்றமும் வராது. சரியா? வல் ஜார் வல் மஜ்ரூரு ஃபி மஹல்லி ரஃபஇன் ஹபரிகான முகத்தமின். அப்ப ஜாரு மஜ்ரூர் லஹு லாம் ஜாரு ஹு மஜ்ரூர்ல இந்த ஜார் மஜ்ரூர் சேர்த்து ரஃபோடைய இடத்துல இருக்கு. ஏன் ரஃபோடைய இடத்துல இருக்கிறது? கானவுடைய முற்படுத்தப்பட்ட ஹபரான ரஃபோடைய இடத்துல இருக்கிறது. அப்ப கானக்கு இஸ்மு வரும், ஹபர் வரும்ல. அப்ப லஹுன்றது கானவுடைய ஹபர் ஆகும், முற்படுத்தப்பட்ட ஹபர், பின்னாடிதான் இஸ்மு வருது. அப்ப ஹபர் முந்தி வந்துருச்சு, அதனால முற்படுத்தப்பட்ட ஹபர். அப்ப ஹபருக்கு ரஃபா தானே செய்யும், அதனால முற்படுத்தப்பட்ட ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? இப்போ பவாதிரு, இந்த பவாதிர் என்பது இஸ்முக்கான முஅஹருன், கானவுடைய பிற்படுத்தப்பட்ட இஸ்மாகும். அப்ப ஹபர் முந்திருச்சுல, இஸ்மு பிந்திருச்சுல, அதனாலதான் என்ன சொல்றாங்க, பிந்தி வந்தனாலதான் பிற்படுத்தப்பட்ட கானோடைய இஸ்மாகும்.
அப்ப கானோடைய பிற்படுத்தப்பட்ட இஸ்மு. மர்ஃபூன், அப்ப இஸ்முக்கு ரஃபா தானே செய்யும், அதான் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அதனுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து ஸாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். லம்மத்தை வச்சு தானே படிச்சோம். அடுத்து பாருங்க, தஹ்மி என்பது ஃபேலுன் முலாரியுன், முலாரியான ஃபேல் வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு வினைச்சொல். மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் ரஃபா செய்யப்பட்டது? அதுக்கு முன்னாடி நசபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய எந்த அமீனும் இல்லாட்டி ரஃபா தான் செய்யணும், அதனால் ரஃபா செய்யப்பட்டது. வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த முலாரியான ஃபேல் என்ற ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து முகத்தரத்து, உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தாகும். அப்ப யா வந்துருச்சு. நம்ம யா ஏழால் பாடத்துல ஆரம்பத்துல பார்த்தோம், இந்த கித்தாப் ஆரம்பத்துல யா வந்து அதுக்கு தோதுவா என்ன செய்யணும், பின்னாடி அதுக்கு சுக்குன் கொடுத்தோம், முன்னாடி அதுக்கு தோதுவா கசர் கொடுத்தோம். சரியா? அப்ப என்னதான் இருந்தாலும் தஹ்மியும் என்னதான் இருக்கு, இங்க லம் இருந்துச்சு. இது ஒரு இல்லத்தோடைய எழுத்து, அலிஃபாவியா இல்லத்தோடைய எழுத்துல. அப்ப அது ஹர்க்கத்தை சுமக்காதனால இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டது. அதனால்தான் வெளியே நம்ம தஹ்மீன் படிச்சாலும் உள்ளுக்குள்ள என்ன இருக்கு, தஹ்மியும் உள்ளுக்குள்ள லம் இருக்கு. அதனாலதான் உள்ளுக்குள்ள ஆக்கப்பட்ட லம்முன்றாங்க. சரியா? வல் ஃபாயிலு, இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்ததிருன், மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். இப்ப இதோடைய ஃபாயில் எங்கன்னு கேட்டீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறது, மறைந்திருக்கிறது. தக்தீருஹு, அந்த ஹூ வரணும், இங்க தக்தீரு ஹூன்னு வரணும். அந்த ஹூ என்பது இங்கே போட பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கிறது. அப்ப அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது ஹிய, ஹியவா இருக்கும். இப்ப தஹ்மீக்குள்ள ஃபாயில் இருக்கும், அந்த லமீரு அது என்னவா இருக்கும், ஹியன்னு இருக்கும். அந்த லமீர் எதை பார்த்து மீட்டணும், பவாதிரை பார்த்து மீட்டணும். சரியா? அப்ப சஃப்வஹு, இது சஃப்வ அது ஹுவ விளக்குவாங்க. சஃப்வ என்பது மஃஊலுன் பிஹி, மஃஊல் பிஹி ஆகும். ஃபிஅல் அமீர் ஃபாயில் தஹ்மீன்றது சஃப்வன்றது மஃஊல் பிஹி. மஃஊலுக்கு நஸப் தானே, மன்சூபு நஸப் செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃஊலுடைய நஸபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்துல் ஸாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். வாவுக்கு ஃபத்ஹ தானே கொடுத்தோம். வஹுவ இன்னும் அதுவாகிறது முலாஃபுன், முலாஃபாக இருக்கும். அப்ப பின்னாடி முலாஃப் இலைஹி வரும். அது என்னது, வல் ஹாஉ, இன்னும் இந்த ஹாவாகிறது லமீருன், லமீராகும். அதாவது மூன்றாவது நபரை குறிக்கக்கூடிய ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர். மபுனியான லம்மி, லம்மின் மீது மபுனியாகும். சஃப்வஹூன் என்ன செஞ்சோம், லம்மு தானே படிச்சோம். அதனால லமீரு லம்மின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப நசபுடைய இடத்துல தவறாக குறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது சஃப்வான் முலாஃபு, ஹூ வந்து முலாஃப் இலைஹி தானே, முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே வரணும். ஆனா இங்க நசபுன்னு சொல்லி தப்பா கொடுத்திருக்காங்க. அப்ப ஃபி மஹல்லி ஜர்ரின், அப்ப இந்த நஸ்பின்றது எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டாங்க, இது வரக்கூடாது. சரியா? இப்ப ஃபி மஹல்லி ஜர்ரின், ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. சரியா? அப்ப முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கு. அப்ப சஃப்வான்றது முலாஃபு, ஹூ வந்து முலாஃப் இலைஹி, இது ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. ஆனா இது மபுனினால எந்த ஒரு அடையாளத்தையும் ஏத்துக்கல. அடுத்து பாருங்க, அன்.
மஸ்தரியத்தும் நாசிபத்தும். அப்போ மஸ்தரியாக மாற்றக்கூடியது. இது என்ன செஞ்சிடும்? பின்னாடி வரக்கூடிய முலாரியான ஃபேலுக்கு அந்த ஃபேலுடைய அர்த்தத்தை கொடுக்காமல் ஒரு மஸ்தருடைய அர்த்தமாக மாற்றக்கூடியது. அதாவது மஸ்தரை சார்ந்தது. சரியா? நாசிபத்தும் நசபு செய்யக்கூடியதா இருக்கும். பின்னாடி வரக்கூடிய ஃபேலுக்கு நசபு செய்யக்கூடியதா இருக்கும். மப்னியத்துன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். நூனுக்கு சுக்குன் தானே வச்சு படிச்சோம். அப்ப சுக்குனின் மீது மப்னியாகும். யுகத்தரா, இது பாருங்க என்ன சொல்றாங்கன்னு, யுகத்தர் ஃபர்ஸ்ட் யுகத்தர சொல்லிட்டு அத அலிஃப் ஏன் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. சரியா? அப்ப யுகத்தர் என்பது ஃபேலுன் முலாரியும், முலாரியான ஃபேலாகும். இப்ப யுகத்தரன்னு வரணும். சரியா? இந்த அலிஃப் ஏன் வந்துச்சுன்னு பின்னாடி விளக்குவாங்க. இப்ப ஐ யுகத்தர அதுதான் அசல். அதான் யுகத்தர என்பது ஃபேலுன் முலாரியுன் மன்சூபுன் பி அன், அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்ட வருங்காலத்தையும் நிகழ்காலத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலாகும். சரியா? அப்ப நசபு செய்யப்பட்டது ஏன் அண்ணன் நாசிபு, இது மன்சூபு. அப்ப அன்னை கொண்டு நசபு செய்யப்பட்டது முலாரியான ஃபேல். சரியா? வாலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த முலாரியான ஃபேலின் நசபின் அடையாளமாகிறது அல் ஃபத்ஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்ஹா ஆகும். ராவுக்கு ஃபத்ஹ வச்சு தானே படிச்சோம். வல் அலிஃபு, இன்னும் இந்த அலிஃப் ஆகிறது லில் இத்லாகி, எதற்காக? மொழிவதற்காக வந்துள்ளது. அப்ப கடைசியில எதற்காக வந்துள்ளது? இந்த கவிதைக்காக. இந்த கவிதைகளை கடைசியில மொழிவதற்காக, யுகத்தரா எல்லாம் ஒரே மாதிரி முடிய வேண்டும் என்பதற்காக, எல்லாம் ரா ரா ரான்னு என்ன செய்யணும்? முடியறதுக்காக இந்த அலிஃபை கொண்டு வந்தோம். கவிதையின் அந்த முடியும் பொழுது எல்லாம் ஒரே மாதிரி முடிய வேண்டும் அல்லவா? அந்த மொழிவதற்காக இருக்கும். வல் மஸ்தருல் முஅவ்வலு ஃபி மஹல்லி ஜர்ரின் பி மின். அப்ப மஸ்தரே முஅவ்வல் நம்ம முன்னாடியே இந்த பாடமும் போயிருக்கு. நேரடியாக மஸ்தருக்கென்றே வைக்கப்பட்டால் அந்த வார்த்தையே மஸ்தர் ஹக்கீக்கு, உண்மையான மஸ்தர். ஆனா இந்த யுகத்தரா என்பது முலாரியான ஃபேலுக்கு வைக்கப்பட்டது, ஒரு காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லுக்கு வைக்கப்பட்டது. ஆனா அதை ஒரு மஸ்தராக இந்த அன் மாற்றி விட்டது. அதனால இந்த ஐயோ கத்தரா என்பது ஒரு மஸ்தருடைய அர்த்தம் கொடுக்கும். ஆனால் இது நேரடி உண்மையான மஸ்தர் அல்ல, மஸ்தருடைய விளக்கம் கொடுக்கப்பட்ட மஸ்தர், மஸ்தரும் அவ்வல். அதான் சொல்றாங்க, அந்த விளக்கம் கொடுக்கப்பட்ட ஒரு மஸ்தராக இருக்கிறது. சரியா? அப்ப உண்மையான மஸ்தருடைய அர்த்தம் மட்டும் கொடுக்கும் என்றால் அது மஸ்தர் ஹக்கீகி. இது ஒரு முலாரியான ஃபேலை நம்ம மஸ்தரா மாத்தினால இந்த மஸ்தருக்கு பேர் என்ன சொல்லணும்? மஸ்தர் முஅவ்வல்னு சொல்லணும். இந்த மஸ்தர் முஅவ்வல் ஐயு கத்தரா என்ற மஸ்தர் முஅவ்வல் ஆகிறது ஃபி மஹல்லி ஜர்ரின் பி மின், மின்னை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப மின்னை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப ஐயு கத்தரா இருக்கிறது அல்லவா? இப்ப மின்னுன்னு வரணும். அந்த மின் என்பது உள்ளுக்குள் இருக்கிறது. இங்க மின்னு வரல தானே?
ஆனா நம்ம அர்த்தம் வைக்கும் போது சொன்னோம்ல, கலங்கப்படுவதிலிருந்து அதன் தூய்மையை பாதுகாக்கும் அப்படின்னு தானே அர்த்தம் வச்சோம். அப்ப மின்னன் என்பது உள்ள இருக்கு, அதனால அந்த மின்னு வந்து ஜாரு, ஐயோ கத்தரா என்பது மஜ்ரூர். சரியா? இப்ப மின்னு வந்து உள்ளுக்குள்ள இருக்கு, தன் தூய்மையை கலங்கப்படுத்துவதிலிருந்து பாதுகாக்கும். அப்ப அந்த மின் என்பது உள்ளுக்குள்ள இருக்கு, அந்த மின்ன ஜாரு, இந்த ஐயோ கதரா என்ற மொத்த மஸ்தர் மொபல் என்பது ஜருடைய இடத்துல இருக்கிறது. பிமின், மின்னை கொண்டு ஜருடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து பாருங்க, வல் ஜும்லா இன்னும் ஜும்லா வாசகம் தஹ்மி சஃப்வஹு, இங்க தா போட்டிருக்கு, ஹூ தான் வரணும். சரியா? தஹ்மி சஃப்வஹு ஐயு கத்தரா என்ற மொத்த வாசகமாகிறது ஃபி மஹல்லி ரஃபஇன் நஅத்தின், சிஃபத்தான ஒரு சிஃபத்தை குறிக்கக்கூடிய, ஒரு தன்மையை குறிக்கக்கூடிய அந்த தன்மையான ரஃபாவுடைய இடத்துல இருக்குது. அப்ப சிஃபத் மௌசூஃப் சிஃபத். சரியா? இப்ப மேல பாருங்க, பவாதிரு இது மௌசூஃப். சரியா? அந்த பவாதிரோடைய தன்மையை தான் இந்த மொத்த வாசகமும் குறிக்குது, சிஃபத் ஆகும். மொத்த வாசகமும் என்னது? சிஃபத். இப்ப பவாதிரு என்பது கானோட இஸ்மு, அதுக்கு ரஃபா கொடுத்தோம். சிஃபத் என்ன செய்யும் நம்மளுக்கு தெரியும். சிஃபத் என்பது அதனுடைய மௌசூஃபுடைய ஏராவை பின்தொடரும். இப்ப மௌசூஃபு பவாதிருக்கு ரஃபா தான் நம்ம கொடுத்தோம். அந்த ரஃபாவுடைய அதே ஏராவை தான் இந்த ஜும்லா, இந்த மொத்த சிஃபத்தும் பின்தொடரும். அதனால்தான் இந்த மொத்த ஜும்லாவும் சிஃபத்தாக இருப்பதினால் சிஃபத்தான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. பவாதிருக்கு ரஃபானால அதோடைய சிஃபத்தான இந்த மொத்த வாசகமும் சிஃபத்தான நாத்தனா சிஃபத்துன்னு அர்த்தம், ஒரு தன்மையை வர்ணிப்பை குறிக்கக்கூடிய அந்த சிஃபத்தான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. வஃஅலு ஷர்த்தி லம் தகுன், இன்னும் ஷர்த்துடைய ஃபேலான லம் தகுன் இங்க இருக்குல்ல, இந்த லம் தகுன் மேல போச்சுல்ல, இதா லம் தகுன்னு, ஓகேவா? அந்த ஷர்த்துடைய ஃபேலான லம் தகுன் அம்மா, அதை பத்தி இப்ப சொல்ல போறாங்க. ஷர்த்து வந்துச்சு, ஜவாப காணுமே. ஏன்னா இதா லம் தகுன் லஹுல் பவாதிரு ஆகில்லை என்றால் என்ன அப்படின்னு ஜவாப் வரணும்ல. ஷர்த்து வந்துருச்சு, ஜவாப் எங்க? அதுதான் பின்னாடி சொல்ல போறாங்க. இப்ப லம் தக்குன் என்ற ஷர்த்துடைய ஃபேல் ஆகிறது. அம்மா ஜவாபு ஷர்த்தி, அந்த நிபந்தனையுடைய பதிலாகிறது. அப்ப நிபந்தனை வந்தால் பதில் ஒண்ணு, நீ செஞ்சா நீ படிச்சா அப்படின்னு மட்டும் நிறுத்தினா முழுமை அடையுமா? நீ படிச்சா பெரியவனாவ அப்படின்னு பதில் வரணும்ல. அப்ப வெறும் என்னது ஷர்த்து மட்டும் வந்திருக்கு, அப்ப அதோடைய பதில் வரவே இல்லை. சரியா? இதாலம் தக்குல் லஹு பவாதிரு, அதற்கு அந்த என்னது லகுன்றது சகிப்புத்தன்மைக்கு எந்த ஒரு பேச்சுகளும் இல்லை என்றால், அதன் தூய்மையை கலங்கப்படுவதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய எந்த பேச்சுகளும் இல்லை என்றால் அப்படின்னு நிறுத்திட்டாங்கல்ல, அதோடைய ஜவாப் எங்க? அவங்களுக்கு முன்னாடியே போயிருச்சுதான்.
ஷர்த்துடைய ஜவாப் முன்னாடி போயிருச்சு. என்னது? அப்படி இல்லை என்றால், அந்த பேச்சுக்கள் இல்லை என்றால் அந்த சகிப்புத்தன்மையில் நன்மையே இல்லை அப்படின்னு முன்னாடி போயிடுச்சுல. என்னவென்றால் முன்னாடி போகக்கூடாது, ஷர்த்துடைய ஜவாப் பின்னாடி தான் வரணும். அதுதான் ஜவாப்னு சொல்லணும். ஜவாப் முன்னாடி போச்சுன்னு சொல்லக்கூடாது. அதனால்தான் இந்த இதாலம் தக்குனுடைய ஜவாபு லா ஹைர ஃபி ஹில்மின் என்பது அதோடைய ஜவாப் என்று சொல்லக்கூடாது. ஏன்னா அது முந்தி வந்துருச்சு. ஷர்த்துடைய ஜவாப் பின்னாடி தான் வரணும், முன்னாடி வரக்கூடாது. அதனால்தான் லா ஹைர ஃபி ஹில்மின் என்பது என்னது, அது ஜவாபுன்னு சொல்லக்கூடாது. அப்ப அதோடைய ஜவாப் எங்கன்னு கேட்டோம் என்றால் போக்கப்பட்டுருச்சு. ஏன் போக்கப்பட்டுருச்சு? அதோட ஜவாபு முன்னாடி உள்ள வாசகத்தின் மூலமாவே தெரிஞ்சுக்கிட்டோம். லா ஹைர ஃபீ ஹில்மின் அதோடைய ஜவாப் தெரிஞ்சிருச்சுல, அதனால்தான் பின்னாடி மறுபடியும் கொண்டு வராம போக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னோம். அதான் இங்க சொல்றாங்க, அம்மா ஜவாபு ஷர்த்தி, அந்த ஜவாபுடைய அந்த நிபந்தனையுடைய பதிலாகிறது ஃபமஹ்தூஃபுன் போக்கப்பட்டதா இருக்கிறது. லிதலாலத்தில் கலாமி சாபிகி அலைஹி, அதை விட முந்தி வந்த பேச்சு அதை அறிவிப்பதின் காரணமாக, இந்த ஷர்த்தை விட முந்தி வந்த பேச்சு அறிவிப்பதின் காரணமாக. இப்ப ஷர்த்தை விட முந்தி வந்த அந்த லா ஹைர ஃபி ஹில்மின் தானே அதோடைய ஜவாபு. அதான் அந்த தூய்மை, அந்த பேச்சுக்கள் இல்லை என்றால் சகிப்புத்தன்மையிலே எந்த ஒரு நலவும் இல்லை, அதான ஜவாபு. அப்ப அது ஜவாபுன்னு சொல்லக்கூடாது. காரணம் முந்தி வந்துருச்சு. முந்தி ஷர்த்துக்கு ஜவாப் பின்னாடிதான் வரணும். அதனால இது முந்தி வந்துட்டனால ஷர்த்துடைய ஜவாபுன்னு சொல்லக்கூடாது. அது ஜவாப் போக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லணும். ஏன் போக்கப்பட்டுருச்சு? அதுக்கு அது என்னன்னு முன்னாடி நம்மளுக்கு தெரிஞ்சிட்டனால, இந்த லா ஹைர ஃபீ ஹில்மின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டனால அது ஜவாப் போக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லணும். சரியா? தகதீர் இன்னும் உள்ரங்கமாகிறது. எப்படி இருக்கும்? இதாலம் தகுன் ஹில்மி பவாதிரு தஹ்மி சஃப்வஹு ஐயு கத்தர ஃபலா ஹைர ஃபீஹி. அப்ப அந்த உள்ரங்கம் இப்படிதான் இருக்கும். இப்ப இதாலம் தகுன் ஹில்மி, அந்த சகிப்புத்தன்மைக்காக இல்லை என்றால் பவாதிரு தஹ்மி சஃப்வஹு ஐயு கத்தர, அதன் தூய்மையை கலங்கப்படுவதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய பேச்சுக்கள் மட்டும் இல்லை என்றால் ஃபலா ஹைர ஃபீஹி, அந்த சகிப்புத்தன்மையில் எந்த நலவும் இல்லை என்ற அந்த ஃபலா ஹைர ஃபீஹி என்ற ஜவாப் போக்கப்பட்டுருச்சு. காரணம் இதுக்கு முன்னாடி லா ஹைர ஃபீஹி முன்னாடி வந்துருச்சு, அது அறிவிச்சிருச்சு. அதனால இந்த ஃபலா ஹைர ஃபீஹி முன்னாடி மறுபடியும் கொண்டு வரல. சரியா? இப்ப நம்மளுடைய ஏரா பார்த்து விட்டாச்சு. பாருங்க, தொடர்ந்து அடுத்த பாடத்தில் ஒரு புதிய பாடத்தை நாம் துவங்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.